திருநெல்வேலியில் பிரபல ரவுடிகள் 4 பேர் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருநெல்வேலியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த வாலிபர் தீபக் பாண்டியன் கொலை வழக்கில் கைதான நவீன் மீது ஏற்கனவே ஆற்காடு சுரேஷ் கொலை உட்பட 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. இந்த நிலையில் ஸ்ரீவைகுண்டம் காசிராமன் மீது கொலை வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளன. இவர்களை நாங்குநேரி காவல்துறையினர் கஞ்சா வழக்கில் கைது செய்து மதுரை மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். இதுபோல நாங்குநேரி ரமேஷ் என்ற ராமகிருஷ்ணன், சூர்யா ஆகியோரை களக்காடு காவல்துறையினர் ஆயுத வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இந்த நிலையில் மருகால்குறிச்சி நவீன் தாயார் காவல் நிலையம் முன்பு தன் மகனை விடுதலை செய்ய கோரி கதறும் காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது.
அவங்க வயசு தாண்டி தான் வந்திருப்பீங்க. நீங்களும் அதே மாதிரி சேட்டை பண்ணிருக்க தான் செய்வீங்க. ஒரு சின்ன நாய் ஒரு செஞ்சுட்டு நீங்க அவனுக்கு ஒரு கடை வச்சு கொடுங்க. இல்ல இந்த இடத்துல வேலை பாரு, இவங்க வந்தோன்னா உன்னை இப்படி செஞ்சிடும் அப்படி செஞ்சிடும் பயம் கட்டி அந்த பையனுக்கு வழி காட்டுங்க. அதை நீங்க செய்யலையே. அந்த பையனு மேல மாறி மாறி நீங்க வழக்கு தானே போடுவீங்க.
அவங்க கேஸ் கிடைக்கணும்ல எல்லாம்.
ரெண்டு பிள்ளை நாலு செத்து கட்டின்னு வைங்கய்யா.
அதை
என் பிள்ளைங்க எனக்கு கொல்லி வைக்க கூட வர விடாம பண்ணி வச்சிருக்கீங்க.
சரி, வண்டி திருப்பு. இவங்க யாரும் உனக்கு நியாயம் தேடி தந்து வர்றாங்களா? பாய
எங்கிட்ட சொல்றது தப்பு. சும்மா கூட அது கிடக்காது.
எல்லாம் நீங்க வலைத்தளத்துல போடுங்க தங்கம்.
நியாயம் கிடைக்காது. நம்ம பாவம் பிடிக்கும், வேற ஒண்ணும் நடக்காது.
தங்கம் நீங்க வலைத்தளத்துல போடுங்க.
வண்டி
நான் என் பிள்ளைகளால நான் இன்னைக்கு தர குறைச்சு நிக்கேன். நான் வட்டி கடைக்காரருக்கு தரணும்னா அவன் என்ன தப்பான முறையில பேச போறான். அவனுக்கு நான் வட்டி கொடுக்க முடியலன்னு நான் தற்கொலை தான் பண்ணணும். அப்படி ரெண்டு பிள்ளைகளையும் போலீஸ் கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கு. நீங்க நல்லா இருப்பீங்க.
வண்டி எடு
போலீஸ் எல்லாத்தையும் எனக்கு நீதி வாங்கி தாங்க. என் மக்கள் என் வீட்டுல இருக்கணும். என் பிள்ளைகளுக்கு கொடை காட்சிக்கு என் வீட்டுக்கு வரணும். என் வீட்டுல இருந்தாலும் மூன்று அடுப்பு போலீஸும் உன் பையன் வரக்கூடாதுன்னு தான் சொல்லுது. நாங்குநேரி போலீஸுக்கு டைரக்டா வந்து பிடிச்சிட்டு போகுது. அவங்க என்னை பான் பண்றாங்க, இவங்க வந்து பிடிச்சிட்டு போறாங்க.
ஏ மூதி, இவங்கள்ட்ட சொல்லி எதுவும் நடக்க போதா? மூடி வா மூதி.
ஆமா, பெரிய அதிகாரி போடும்போது அவங்க என்ன செய்வாங்க? அவங்ககிட்ட போய் நாலு தெரியுங்களா ஐயா?
வா வா. அவங்க யாராவது 10 பேர் மேல கேஸ் போட்டா முடியும், வேற ஒழுங்கு
என்னோட வழி வந்து சொல்லுவேன். உண்மையிலே நீங்க தாயா தகப்பனா இருக்கிறது உண்மையானா எனக்கு என் பிள்ளைக்கு நல்ல வழி காட்டுங்க.
கஞ்சா வேற மது இவ்வளவு தண்டி செயின் போட்டிருக்காங்க.
நல்ல அதிகாரின்னா
அவனை போய் பிடிங்களா?
மக்களை காப்பாற்ற ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
தப்பு பிடிங்க,
என் பிள்ளைக்கு நல்ல வழி
ஒரு ஆளுக்கு இவ்வளவு தண்டி செயின் போட்டிருக்கோம், அந்த ஆளுக்கு பிடிச்சி உள்ள வைங்களா?
தப்பு இல்லை. சொல்லு, போட்டா நல்ல சொல்லு.
எங்க மாதிரி பாவப்பட்டவங்க வயிற்றுல இருந்து அடிக்கணும் பாருங்க.
ஒரு படம் பத்தியா எத்தனை பேருக்கு உள்ள பிடிச்சி பிடிச்சி வராங்க.
தாய்மாரெல்லாம் இவ்வளவு தண்டி செயின் போட்டிருக்கா, போய் போய் பிடிங்க அவங்கள. கஞ்சிக்கு வழி இல்லாத ஆளுகளை பிடிச்சி நீங்க குடிய கெடுத்து என்ன ஆகுது? எங்க பாவம் தான் பிடிக்கும், வேற ஒண்ணும் நடக்க போறது இல்லை.
அதான் அரை பிள்ளை பிறகு கொஞ்சம் அவங்க டியூட்டியை பார்க்கங்க. நம்ம நம்ம கடமை.
டியூட்டி நல்லது ஐயா,
ஆமா ஆமா.
வண்டி திருப்பி.
நல்லது செய்யும்.
தப்புன்னா பிடிக்காது.
என் பிள்ளை மேல
இது இல்லை, இன்னும் எத்தனை பேர் பிடிச்சி வரலாமோ?
உங்களுக்கு கொண்டுட்டு
ஓவரா என்னன்னா வந்து.